నేను అబద్ధం చెప్పేవాడిని, కానీ నిజం చెప్తే మాత్రం ఏమవుతుందో తెలుసా?
ஊருக்கோரா?
ఎందుకు?
ஒரு அளவு புரியுது, தமிழ்ல பேசி சொல்லுங்கடா.
அவரு பொய்யே சொல்ல மாட்டாரா?
ஏன் போய் சொல்ல மாட்டாரா? எங்க கிட்ட நீங்க போய் சொல்றது பரவாயில்ல. നിങ്ങളുടെ ഭാര്യ മൈഥിലി അലവലാതി മാഗിയുടെ അനിയത്തിയാ നിങ്ങൾ പറഞ്ഞില്ലേ? നാണുണ്ടോ നിങ്ങൾക്ക്? എന്തിനാ അങ്ങനെ പറഞ്ഞേ?
ഞാൻ അങ്ങനെ പറയുള്ളൂ.
പിന്നെ
അല്ലാതെ പിന്നെ ഞാൻ നിങ്ങളുടെ ഭർത്താവിനെ പറ്റി പരാതി പറഞ്ഞില്ലല്ലോ, എന്റെ ഭാര്യയെ പറ്റിയാണ് പറഞ്ഞത്. ഞങ്ങളുടെ ഫ്രണ്ട്ഷിപ്പ് നിങ്ങളുടെ കുടുംബ ജീവിതത്തിന് വലിയ തടസ്സമാണെങ്കിൽ വേണ്ട, വിളിച്ചോണ്ട് പോകും നിങ്ങളുടെ ഭർത്താവിനെ, സന്തോഷമായിട്ട് ജീവിച്ചോളൂ.
சந்தோஷம் புரியுறது. இன்னொன்னு புரிஞ்சுட்டேடா. பாக்குறதுக்கு உம குசும மாதிரி இருந்துட்டு எத்தனை பாஷை பேசுறா மாத்தேடா.
ஆயிரம் பாஷை பேசலாம், அவன பொய் கூட சொல்லக்கூடாது. இவன் மட்டும் கண்டபடி எதாவது பத்தி கத்தி எங்க கிளம்பி கட்டி பண்ண பண்றது நம்மளுது.
இது என்ன பாஷை? நல்லா இருக்கு.
சும்மா இருங்கப்பா ரெண்டு பேரும். ஏன் பா ராமா, இத்தனை நாள் எங்களோட பழகும் போது நோக்கு இவ்வளவு பாஷை தெரியும்னு சொன்னியோ, அப்ப அவாவா அவாவாத்துக்காரோட அவாவா பாஷையில பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டு இருந்திருக்கேன். நோக்கு என்ன உரிமை இருக்கு?
Right set.
ஒட்டு கேட்கறதுக்கு எந்த அளவுக்கு எனக்கு உரிமை கிடையாதோ அதே மாதிரி கேள்வி கேட்கறதுக்கும் உங்களுக்கு உரிமை கிடையாது. அவாவா குடும்பக்ஷேமம் அவாவாளுக்கு முக்கியம். அவாவா புருஷன் அவாவா கையில போட்டு அவாவா ஆத்துக்கு போய் சேருங்கோ, அதான் என்னுடைய அவா.
பார்த்தல.